சங்கராபுரத்தில் மகளிர் உரிமைத் தொகை ஆயிரம் ரூபாயை பிச்சை காசு என விமர்சனம் செய்த நடிகை குஷ்புவின் உருவ பொம்மையை எரித்து திமுகவினர் ஆர்ப்பாட்டம். கடந்த சில நாட்களுக்கு முன்னர் நடிகையும் பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகியுமான குஷ்பு நிகழ்ச்சி ஒன்றில் செய்தியாளர்கள் சந்திப்பில் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தினை விமர்சனம் செய்யும் வகையில் ஆயிரம் ரூபாயை பிச்சை காசு என கூறிய சம்பவம் திமுகவினருடைய கடும் கண்டனம் எழுந்தது. இந்த நிலையில் கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் தபால் நிலையம் முன்பு திமுக மாநில மகளிரணி துணை செயலாளர் அங்கையர்கண்ணி தலைமையில் இருநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் குஷ்புவின் உருவ பொம்மையை எரித்து முரத்தாலும் துடைப்பத்தாலும் உதைத்து தங்களது கண்டனத்தை தெரிவித்தனர். மேலும் குஷ்புவுக்கு எதிராகவும் பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராகவும் கண்டன கோஷங்களை திமுகவினர் எழுப்பினர். இந்த சம்பவத்தால் தபால் நிலையம் முன்பு பரபரப்பு காணப்பட்டது.
நீயும் ஒரு பொண்ணு தானே? மானங்கெட்ட நாயே. ஆயிரம் ரூபாய் கொடுத்த உரிமை தொகை போய் பிச்சைன்றிய நாயா? உனக்கு அந்த பணத்தோட அருமை தெரியுமா நாயா? உனக்கு கோடி கணக்கில் பணம் வாங்குவேன். அந்த ஆயிரம் ரூபாய் மக்கள் சாப்பிடும்.